ஈரோடு மாநகராட்சிக்குட்பட்ட செட்டிபாளையத்தில் உள்ள AM மஹாலில் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சி இன்று துவங்கியது. மாநில அளவில் கைத்தறி நெசவாளர்களின் படைப்புகளுக்கான விற்பனை இன்று துவங்கி ஜனவரி 12ஆம் தேதி வரை 14 நாட்கள் நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியில் ஈரோடு, காஞ்சிபுரம், சேலம், திருநெல்வேலி, நாகர்கோயில், திருப்பூர், கடலூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தமிழகத்தின் 17 மாவட்டங்களில் இருந்து 116 கைத்தறி நெசவாளர்கள், கூட்டுறவு சங்கங்களின் போர்வைகள், படுக்கை விரிப்புகள், ஜமக்காலம், மேற்துண்டு, கோர சேலைகள், காஞ்சிபுரம், திருப்புவனம், ஆரணி பட்டு சேலைகள், ஆண்களுக்கென்று வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்ட வேட்டி சேலைகள், லுங்கிகள், வெளிமாநில கைத்தறி ஜவுளி ரகங்கள் என ஆயிரக்கணக்கான துணி ரகங்கள் குவிந்துள்ளது. தமிழக அரசின் அனுமதியுடன் சார்பில் 30% தள்ளுபடியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியினை தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மேயர் ராகரத்தினம் சுப்பிரமணியம், சென்னிமலை பேரூராட்சி தலைவர் ஸ்ரீதேவி, துணிநூல் பதனிடும் ஆலை துணை இயக்குனர் திரு சிவகுமார், நெசவாளர் சேவை மையம் துணை இயக்குனர் சேலம் கார்த்திகேயன், உதவி இயக்குனர் கைத்தறித்துறை சரவணன், செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் சுகுமார் உள்பட கைத்தறித்துறை, ஜவுளித்துறை சார்ந்த நெசவாளர்கள் மற்றும் அலுவலர்கள் பங்கேற்றனர். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையில் 60 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழகம் மட்டுமின்றி மேற்கு வங்காளம், ஆந்திரா, மணிப்பூர் நெசவாளர்கள் தங்களின் படைப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர். பொதுமக்கள் இந்த கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ளவும். தமிழகம் கைத்தறிக்கு உதாரணமாக திகழ்கிறது என்பதுடன் அந்த காலத்தில் கைத்தறித்துறைக்கு தேக்கம் வந்தபோது அண்ணா, கருணாநிதி ஆகியோர் தங்கள் தோளில் சுமந்து கைத்தறியை விற்பனை செய்து நெசவாளர்களுக்கு வாழ்வு கொடுத்த இயக்கமாக திமுக உள்ளது எனவும், விவசாயத்துக்கு இணையாக கைத்தறிக்கும் முக்கியத்துவம் தந்து அதனை மேம்படுத்தவும், நெசவாளர்களின் வாழ்வை மேம்படுத்தவும் மின்கட்டண சலுகை, ஊக்கத்தொகை உள்ளிட்டவற்றை தமிழக அரசு வழங்கி வருகிறது என தெரிவித்தார். சபா நியூஸ் தமிழுக்காக கனிஷ்கா.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் Shaba News தமிழை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.